ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு யாருக்கும் எந்த டீட்டெயிலும் தெரியலன்னு மட்டும் நல்லா தெரியுது. அப்புறம் ஈவினிங் அப்பில் இந்த கேடிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்லேருந்து ஒரு சார் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே அவர் வந்து நல்லா பேசியிருந்தாங்க. உண்மையிலேயும் அப்படின்னு உண்மையிலே இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நம்பிக்கை நிறையா பேருக்கு நம்பிக்கை வந்திருக்கும் அவர் வீடியோ பார்த்துட்டு. ஏன்னா நேற்று வந்து சண்டை போட்டு பேசிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் எல்லாருமே இன்றைக்கி பொறுமையாக இருப்போம் அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காங்கன்னா பரவாயில்ல. அவர் வந்து ரியலாகவேவும் நல்லா பேசியிருக்காரு. அதாவது உண்மை சம்பவத்தை வந்து தெரிஞ்சு பேசியிருப்பாருன்னு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை. எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது. பணம் சீக்கிரம் கிடச்சா நல்லது. எப்படியாவது இந்த கேஸெல்லாம் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சு தெளிவாகி கண்டிப்பாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் கம்பெனி ரன் ஆகணும், கம்பெனி நல்லபடியாக ரன் ஆகணும். அதே மாதிரி நம்மளுக்கு வழக்கம் போல் காட்டிலும் நம்ம போட்ட அமௌண்ட்டை மொதல் சீக்கிரம் எடுத்துடணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருக்குது. மேற்கொண்டு எல்லாருமேவும் அந்த சேனலை பாருங்கள். ஸோ அவர் வந்து எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காரு, என்ன ஏது ப்ராப்ளம் அப்படின்றத. அந்த ஒரு ஃப்ராடு கும்பல் ஒரு வேலை செய்கிறதுனால இப்போ இருக்கவங்க எல்லாருக்குமே எவ்வளோ பாதிப்பு அப்படின்னு பாருங்கள். எவ்வளோ பேர் பொறுமை இழந்து, எவ்வளோ பேர் சொந்தங்கள் கூட சண்டை போட்டு, எத்தனை பேர் குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒரு சிலர் பண்ணுற தப்புனால எத்தனை பேரை பாதிக்குது. இது அவங்களுக்கு புரியாதான்னு தெரியல. இல்லை புரிஞ்சுட்டு அவங்களுக்கான ஆசைகள் மட்டும் நிறைவேறினா போதும்னு நினைக்கிறாங்களா, இல்லை அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன் தெரியாதா அவங்களுக்குன்னு தெரியல. உண்மையிலே ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது அவங்க செய்கிறது எல்லாமேவும். ஏன்னா எல்லாருமே அவங்க மட்டும் போட்டு அவங்க மட்டும் இது பண்ணியிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்காது. எத்தனை பேர் மக்கள் இதில் இருக்காங்கன்றது கொஞ்சம் கூட யோசிக்காமல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயந்தான். ஸோ இதனால் நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பேன், இனிமேல் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. ஸோ நிறைய எல்லாருமே பாதி பேர் கிண்டலும் கேலிக்கும் ஆளாயிருப்போம். இதில் மொதல் போட்டுட்டு வந்தவங்க எல்லாருக்குமே எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, எத்தனை பேர் திட்டியிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ இன்க்ளூடிங் நான் வந்து வீட்டில் வந்து என் மாமியார் மாமனார் கூட எந்த எந்த டிசிஷனில் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவாங்க. என் வீட்டுக்கார் நானும் மட்டும்தான் இதை பண்ணது. அவங்களுமே இப்போ ரொம்ப, அதாவது என்னை திட்டியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. பிடிச்சி உன்னால தான் எல்லாம் இப்படி ஏன் பண்ண செஞ்சேன்னு கேட்டிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஸோ அவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. ஏன் அப்பயே ஆனால் சொன்னேன்ல கேட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் சொன்னாங்க, மித்த எதுவுமே சொல்லலை. ஆனால் இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும். அவங்க பார்க்குறப்ப எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஆனால் அவங்க ஒரு அமைதி இருக்காங்கன்னா நம்ம காசு எங்கேயும் போகாதுன்ற நம்பிக்கை அவங்களுக்கு நிறையாவே இருக்குது. ஸோ அதனால தான் எனக்கு வந்து அந்த அமைதினால தான் நான் வந்து எனக்கு கொஞ்சம் நெருடல் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். போட்ட அமௌண்ட்டு வீணாக போகாது, வந்துடும் அப்படின்றதுனால. ஸோ நம்மளை விட்டு போகாது அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். ஸோ அவங்க இந்த கேடிவியில் சொன்ன மாதிரி, அந்த சார் சொன்ன மாதிரி கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்ப்போமே என்ன தான் நடக்குதுன்ட்டு.
சீக்கிரம் இந்த இதுக்கு வந்து ஒரு முடிவு கிடச்சி எல்லாருக்குமே ஒரு ஒரு முடிவு கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. நல்ல முடிவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். மேற்கொண்டு இதில் முழுக்க முழுக்க நான் நம்புகிறது வந்து வாராகி அம்மனை மட்டும்தான். ஏன் அப்படின்னு ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன். நம்ம மைவி த்ரீயை பொறுத்த மட்டும் வாராகி அம்மனை நம்பி தான் நம்ம எந்த ஒரு இதில் எந்த ஒரு பிரான்ச் ஆரம்பித்தாலுமே வாராகி அம்மனை வணங்கிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அந்த வாராகி அம்மன் துணையோடு, அதாவது அவர் சொன்ன மாதிரி இறை சக்தியும் இயற்கை சக்தியோடு சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரியும் நான் முழுக்க முழுக்க அதாவது இறை சக்தி வாராகி அம்மனை மட்டும்தான் நம்பியிருந்தேன். இப்போயும் அவங்கள தான் நம்பியிருக்கேன். ஏன்னா வாராகி அம்மன் நம்பினவங்க கண்டிப்பாக கைவிடப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது அவ்வளோ ஒரு துதியான ஒரு கடவுள்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயும் நான் நினச்சது வந்து நடக்கும் நல்ல முறையில். யாருக்கும் நம்ம தீங்கு செய்யலை, நம்ம வந்து யாரையும் கஷ்டப்படுத்த போகிறதில்ல. அப்படின்றப்ப அந்த கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கை கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல முடிவு வரும். சீக்கிரம் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி நல்ல செய்தியாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமேவும் வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்தால் ரொம்ப சந்தோஷம். இது எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டால் நல்லது. ஸோ எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது. அதை எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றத எல்லோரும் கொஞ்சம் தெளிவாக இருந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ண, அதாவது ஃபேஸ் பண்ணுறதுனா பிரச்சனையை எல்லாமே எதிர்கொள்ளணுன்னா கண்டிப்பாக நம்மளால் பொறுமை தான் முக்கியமாக இருக்கும். அந்த பொறுமையை வந்து கொஞ்சம் கடைப்பிடிங்க. ஏன்னா நம்ம தான் பணத்தை போட்டிருக்கோம். ப்ளஸ் நம்ம வந்து கடன் வாங்கி போட்டிருக்கோம்னா கடன்காரங்கிட்ட நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். கேட்குறவங்க நம்மளை திட்ட தான் செய்வாங்க, கண்டிப்பாக திட்டாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து பேச முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக நம்மளுக்கு உண்மையிலேயே அந்த போட்ட இடம் சரி தான். ஆனால் நம்ம வந்து சுச்சுவேஷன் நிலவரம் இப்போ சரியில்லாதனால தான் நம்மளால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஸோ இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எல்லாமேவும் அடுத்தடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ணிட்டே போவோம். கண்டிப்பாக வாராகி அம்மன் அருளால் எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்கும், அந்த நம்பிக்கை எல்லாருக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு மனசார கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் பயந்த சூழ்நிலை இருப்போம். கண்டிப்பாக எந்த நாளும் எதிர்த்து போராட பழகுவோம். கண்டிப்பாக பெண்கள் குறிப்பிட்ட வந்து சொல்லப்போனால் மனசளவில் தைரியமாக இருப்பாங்க. ஆண்களை காட்டிலும் அவங்க தான் மனசளவில் தைரியமாக இருப்பாங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஆண்கள் வந்துமேவும் வெளியே வேலையை பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலை பார்ப்பாங்க, செய்வாங்க. ஆனால் ஒரு இதுலனாலும் ஏதோ ஒன்றில் இது பண்ணிட்டாங்கன்னா அவங்க கொஞ்சம் மனசளவில் கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருக்குமே. ஆனால் தாங்கிக்கிற கூடிய சக்தி இருக்கா என்னன்னு தெரில. கண்டிப்பாக வந்து எல்லோரும் எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஸோ வாராகி அம்மன் மேலே பாரத்தை போட்டு எல்லாமே நடக்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு நினப்போம். நன்றி. Thanks to all brothers and sisters.